உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஐந்து நிமிடத்தில், ஏன்னா இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க, அதையே மூணு நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு. கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய ஒர்க்காக இருந்துட்டு நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் ஐந்தே நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது? கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு. கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். சார், ஒம்பது கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான், அல்லது வந்து ஆரோக்கியக்காரகன் அவர் தான், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர் தான், வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர் தான், தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர், தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான், ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும். அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும். அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான், பறவையானாலும் சரிதான். சனி பகவான் வழி விடுவாரேயானால் எந்த உயிரும் உய்வு பெறும். அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாசத்துல என்ன இருக்காருங்க? வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தினா என்னன்னா, அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு, இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார். இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில இல்லை. அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில ரெண்டு விஷயம். முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க. அதே போல சனி பகவான் கும்பராசியில சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க. புரியுதா? அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டுல யார் இருக்காருங்க? குரு பகவான் அமைந்திருக்கிறார். அந்த குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்ப மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன. அதே போல் மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு. செவ்வாய், ராகு, கேது இவங்க மூணு பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நீங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது. மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை. ஒரு நல்ல மருத்துவம் அமையலை, ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையலை, சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து இது கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது எனதருமை அன்பு நேயர்களே. சரி வாருங்க, ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு மூணாவது வீட்டில் வக்ரகதியில் இருக்கிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, ராசியில் ராகு தனித்திருக்கிறார், பார்வை கிடைக்கல. இது நாள் வரலையும் அந்த சனி ராகு தொடர்பு ஏற்பட்ட காரணத்தினாலே நம்முடைய மீன ராசி அன்பர்கள் பலவிதமான அவப்பெயர்களையும் பலவிதமான வம்பு வழக்குகளையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிட்டது. நான் நிறைய மீனராசி அன்பர்களை பார்க்கலாம். ஃபேமிலி கேர்ள்ஸாக இருப்பாங்க, குடும்ப பெண்களாக இருப்பாங்க. அவங்க மாதிரி ஏதாவது ஒரு பக்கத்து வீட்டில் சொல்லிட்டு வருவாங்க, ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். நார்மலாக இவங்க பேசியிருப்பாங்க, அது ஒரு பெரிய சண்டையாயிடும். அதை போல் குடும்ப பெண்களாக இருந்தாலும் அல்லது வேலை செய்கிற இடமாக இருந்தாலும், உத்தியோகம் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் தேவையில்லாத வம்பு வழக்குகள், தனித்த ராகு நிறைந்த பிரச்சனை. ராகு கூட ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் தான் நல்லது. தனியாக ஒரு பாம்பு கூட்டாக்கா அது அவ்வளோ நல்லது, சிறப்பு இல்லை.
அப்போ தனித்த ராகுவால் வந்த பிரச்சனைகளை அதிகம் சந்தித்த மீன ராசி அன்பர்களே, ஒவ்வொரு மீன ராசி அன்பருக்கும் வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஒருத்தருக்கு பணங்காசு ஏமாந்துருப்பாங்க, ஒருத்தருக்கு வேலை போயிருக்கும், ஒருத்தருக்கு தொழில் அமைப்புகள் சிக்கல் ஏற்பட்டிருக்கும், ஒருத்தர் தொழிலையே மிஸ் பண்ணியிருப்பாங்க, ஒருத்தர் குடும்பத்தை மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ராகுவால் வந்த பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதிலும் சனி ராகு தொடர்பு, தேவையில்லாத வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, சி அது ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம், கணவன் மனைவி சார்ந்து இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வியாபாரம் சார்ந்ததாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஸோ அல்லது டிரான்சாக்ஷன் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இன்னும் எத்தனையோ காரணங்கள் உண்டு. அப்போ இந்த வம்பு வழக்குகள் எல்லாம் ஏற்பட்டிருக்குமே ஆனால் மீன ராசி அன்பர்களே கவலை வேண்டாம், வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். ஒரு ஷார்ட் பீரியடில் சாமி எனக்கு இப்படி ஒரு கேஸ் நடக்குது, நான் இதை வின் பண்ண முடியுமா, ஒரு பதவி போட்டி சாமி வேணும்னே என் மேலே ஒரு கேஸ் போட்டாங்க, ஸோ நான் இதுலேருந்து வின் பண்ணணும் சாமி, நீங்கள் தான் வாராகி மூலியமாக எனக்கு ஜெயிச்சு கொடுக்கணும். அப்போ அன்னை வாராகி வழிபாடு செய்வீர்களே ஆனால், வாராகியின் துணை கொண்டு வழிபாடு செய்வீர்களே ஆனால் எப்பேற்பட்ட வம்பு வழக்குகளில் கூட நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு, அற்புதமான யோகம். வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எனதருமை மீனராசி நேயர்கள், எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, மூணு மாசமாவது நாலு மாசமாவது, மீண்டும் வேலை கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல ஹையர் ஆஃபீஸர்ஸால் வரக்கூடிய ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து உயர் அதிகாரிகளுடைய அனுகூலமான அணுகுமுறை இருக்கும். உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர் உங்களுக்கு நேற்று வரல சண்டை போட்டிருப்பாங்க, நாளையிலிருந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிப்பா அவன் தெரியாமல் பண்ணிட்டான் விட்றா, அவங்க கம்முன்னு போடா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ ஹையர் ஆஃபீஸர்ஸுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். அது எனி பிஸ்னஸ், எந்த தொழிலாக இருந்தாலும், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். கோல்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம், கேட்ரிங்காக இருக்கலாம், ஹோட்டல்ஸாக இருக்கலாம், அல்லது ஷாப்ஸாக இருக்கலாம், எனி பிஸ்னஸ், கம்பெனி, ஃபேக்ட்ரி.
சுய தொழில், ஓன் பிஸ்னஸ்ஸு. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை மீனராசி அன்பர்களே. அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில அற்புதமான ஒரு அனபாயோகம். பணங்காசுக்கு குறைவு இருக்காது, வருமானம் இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், நிலையான உத்தியோகம் இருக்கும். அப்ப நிலையான நிம்மதியான மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மீன ராசி நேயர்களே. இப்போ இது போக உங்களிடம் வேறு ஏதேனும் கேள்விகள் இருக்குமேயானால், சாமி எனக்கு இதை பற்றி நீங்கள் சொல்லலையே, கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமேயானால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் எனதருமை மீனராசி அன்பர்களே என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.